வணக்கம் வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஆதித்தமிழர் பேரவை சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டை வகைப்படுத்த வலியுறுத்தி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். வகைப்படுத்து வகைப்படுத்து தமிழ்நாடு பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டை வகைப்படுத்து, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து. உச்ச நீதிமன்ற தீர்ப்பினை நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து. உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய். கல்வி வேலை வாய்ப்பில் அருந்ததியர் சமூக இடஒதுக்கீட்டை உறுதி செய் உறுதி செய். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பிஜேபி அரசு பாஜக அரசு சாதி வாரிய கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு உடனடியாக நடத்திடு. முறியடிப்போம் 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 முறியடிப்போம். சமூக நீதிக்கு எதிரான சமூக நீதிக்கு எதிரான ஆர் எஸ் எஸ் சதிகளை முறியடிப்போம் முறியடிப்போம். சமூக நீதியை சமூக நீதியை சமூக நீதியை சமூக நீதியை அருந்ததியர் உள் ஒதுக்கீடும் சமூக நீதியை சமூக நீதியை சமூக நீதியை பாதுகாத்திட சமூக நீதியை பாதுகாத்திட துணை நிற்போம் துணை நிற்போம் துணை நிற்போம் துணை நிற்போம். திராவிட மாடல் அரசுக்கு திராவிட மாடல் அரசுக்கு துணை நிற்போம் துணை நிற்போம். உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம். நீலவேந்தன் நினைவு நாளில் நீலவேந்தன் நினைவு நாளில் அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை பாதுகாத்திட உறுதி ஏற்போம் பாதுகாத்திட உறுதி ஏற்போம். நன்றி. இறுதியாக.